மைத்ரி மூவி மேக்கர்ஸ் தயாரிப்பில் AGS entertainment வழங்கும் அல்லு அர்ஜுன் நடிக்கும் புஷ்பா 2 டிசம்பர் 5 முதல் திரையரங்குகளில்.
மருந்தில்லா மருத்துவம், அறுவை சிகிச்சையின்றி குணப்படுத்தும் நிராஸ் பாத அழுத்த சிகிச்சை.
Nakkheeran நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள இணைந்திருக்கிறார் அதிமுக ஒருங்கிணைப்பு குழுவின் புகழேந்தி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் ராஜவேலுக்கு வணக்கம், நக்கீரனுக்கு வணக்கம்.
ஃபெங்கல் புயல் இதனால் பல்வேறு பகுதிகள் பாதிக்கப்பட்டிருக்கு. தமிழக அரசின் நடவடிக்கைகளை எப்படி பார்க்குறீங்க? முதலமைச்சர், துணை முதலமைச்சர், அமைச்சர்கள், அதிகாரிகள் செயல்பாடுகளை எப்படி பார்க்குறீங்க?
நெஞ்சார்ந்த எனது பாராட்டுகளை மாண்புமிகு தமிழக முதல்வருக்கும் இந்த அரசிற்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். என்னன்னு கேட்டீங்கன்னா, கொஞ்சம் கூட ஓயாமல் அவர் எல்லா இடத்துக்கும் பறந்து போகின்ற காட்சிகளை பார்க்க முடிகிறது. வேகமா போறார். நான் பார்த்ததுல கொளத்தூர் பார்த்தேன். அதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா திண்டிவனம் போயிருந்தாரு நேரடியாகவே இங்கிருந்து. ஆகவே பல்வேறு இடங்களுக்கு இந்த திருவண்ணாமலை நிலச்சரிவுன்னு சொல்லி ஒரு அந்த குடும்பத்திற்கு 5-5 லட்சங்களை கொடுத்து அங்கே பார்வையிடுவதற்கு அடுத்த அதிகாரிகள் மற்றவர்களை அமைச்சர்களை அனுப்பியதை பார்த்தேன். அதே போல துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் தருமபுரி மாவட்டத்தில் ஏற்பட்ட இழப்புகளுக்கு என்ன செய்ய வேண்டும், ஏது செய்ய வேண்டும், அங்கே முகாமில் இருந்த மக்களை பார்ப்பது, இதையெல்லாம் ஒரு இடத்திலே உட்கார்ந்து பார்க்கலாம். பார்க்கல, அவர் நேரடியாகவே களத்திலே இறங்க ஆரம்பித்து விட்டார், போக ஆரம்பித்து விட்டார். அவருடைய வயது மற்றவர்களை அவர் பொருட்படுத்தவே இல்லை. நேரடியாகவே அவர் சென்று அந்த இடங்களுக்கெல்லாம் பார்வையிட்டு உதவி செய்யறது நம்ம பார்க்க முடியுது. அதுக்கு மேல இதுல குறைய கண்டுபிடிக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஒரு உதாரணமா உங்களுக்கு சொல்றேன், நான் கவனிச்சதுல. ஏண்டா திடீர்னு எவனாவது சொல்லுவான், புகழேந்தி பாரு திமுக ஜாலரா அடிக்கிறாரு, முதல்வருக்கு சொல்றாரு. உண்மை உண்மைதானே சொல்லி ஆகணும் ராஜவேலை, நம்ம மறைக்க முடியாது. வானிலை ஆய்வாளர்கள் இந்த புயல் எங்கு கடக்கிறது, எந்த இடத்தில் இருக்கிறது, 300 கிலோமீட்டர், 400 கிலோமீட்டர், 500 கிலோமீட்டர்னு புயல் மையம் கொண்டிருக்கிறது, அந்த கடல்ல இருந்து அரபிக்கடல்ல இருந்து இந்த பக்கம் வருது, இங்க இருந்து அங்க போகுது. சார் பயமுறுத்தியே சாகடிக்கிறாங்க சார், நீங்க நம்ப மாட்டீங்க. அதாவது சென்னையை பொறுத்த வரைக்கும் ராஜவேலு பல பேர் மூட்டையை கட்டிட்டு அவங்க ஊருக்கு போயிடுறாங்க. அதுல நீங்க போனீங்களோ இல்லையோ தெரியாது, வெளியூர்காரர் நீங்களும். அதனால எல்லாரும் வெளியே ஓட ஆரம்பிச்சிடுறாங்க பயந்துகிட்டு. அந்த அளவுக்கு எனக்கு நான் என்னுடைய வேண்டுகோளாக மீடியாவுக்கு கூட கேட்டுக்கிறேன், ரொம்ப பயங்கரமான ஒரு புயல் வருது, இதனால எல்லாரும் அழிஞ்சு போயிடுவோம், மெட்ராஸ் தாங்காது, தண்ணீரில் மிதக்கிறது, ஆகவே இது இந்த புயல் மோசமா இருக்கும், மழை தாங்கவே முடியாது, இப்படியெல்லாம் செய்திகளை தயவு செஞ்சு ப்ளீஸ் ஸ்டாப் the news. இது என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா ரொம்ப பாதிப்பை ஏற்படுத்துது. அந்த பாதிப்பினுடைய விளைவுகள் இந்த வானிலை அறிக்கை கூட ரமணன் இருக்க வரைக்கும் ஓரளவுக்கு நல்லா இருந்தோன்னு எனக்கு ஒரு சந்தேகம். இப்ப பாத்தீங்கன்னா சரியான செய்திகள் வருவதே இல்லை. காலையில பயங்கர மழை, மழை வரவே வராது சென்னையில.
அப்புறம் பார்த்தீங்கன்னா நாளை காலையில புயல் கரையை கடக்கும், ஆனால் புயல் மையம் கொண்டிருக்கிறது, எந்த பக்கம் திரும்பி இருக்கிறது தெரியாது. தவறான செய்தியை வெளியிட்டு விட்டோம், புயல் வந்து அந்த பக்கம் நகர்ந்து போகுது, இந்த பக்கம் என்ன சார் இது வந்து? அதுவும் பார்த்து ஜனங்க மீடியாவுக்கு நிறைய அதனுடைய தாக்கத்தை அவர்கள் நம்பி என்ன பண்றாங்க, ஐயோ ஏதோ நடக்க போகுதுன்ற பயம் ஏற்படுகிறது. ஆகவே அதற்கு அருமையா பதில் சொன்னது சிஎம் தான் சொன்னார். இந்த புயல் வருவதற்கு முன்னாலேயே சிஎம் அவர்களை கேட்கிறார்கள், பிரஸ்காரங்க கேட்கிறாங்க, ரொம்ப பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துமாமே, புயல் மையம் கொண்டிருக்கு, மழை அதிகமா இருக்குமாமே அப்படின்னு அழகா பதில் சொன்னார். அது பிடிச்சி சொன்ன பதில் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. புரட்சி தலைவி அம்மா அவர்களும் எங்க ஹெலிகாப்டர்லாம் போய் பார்வையிட்டு இருக்கிறார்கள். வெள்ள சேதங்களை எல்லாம் போய் நேரடியாக போய் பார்ப்பாங்க. இது மாதிரி நடக்கிறப்ப விட மாட்டாங்க, உடனே போயஸ் தோட்டத்திலிருந்து வெளியில போயிடுவாங்க. சீஃப் மினிஸ்டர் நேரடியாக சென்று மக்கள் குறைகளை கேட்பார்கள். இங்கே சிஎம் சொன்ன பதில் அருமையான ஒரு பதிலை சொன்னார். என்னன்னு கேட்டீங்கன்னா, அது எப்பொழுது வேண்டுமானாலும் வரட்டும். அவர் சொன்ன பதில் கவனிங்க ராஜவேலு, எப்பொழுது வேண்டுமானாலும் வரட்டும், எவ்வளவு மோசமான புயல் ஆகட்டும். ஏன்னா நம்ம இதையே பார்த்துட்டோம் ஏற்கனவே, கஜா புயல், அந்த புயல், இந்த புயல், எல்லாவற்றையும் தமிழகம் கண்டுவிட்டது. ஆகவே அது வரட்டும், ஆனால் நாங்கள் ஆயத்தமாக இருக்கிறோம். நாங்கள் ஆயத்த நிலையில் இந்த அரசு நடவடிக்கைகளை மேற்கொள்ளவும் வேண்டுமான பாதுகாப்பு பணிகளை மேற்கொள்ளவும் தயாராக இருக்கிறதுன்னு பதில் சொல்லிட்டார். அந்த வானிலை அறிக்கை முன்ன பின் இருக்காது, ஒன்றும் பண்ண முடியாது, அவங்க சொல்றதான் நம்பி ஆகணுன்றத உண்மையும் அவர் பதிவு செய்கிறார். ஆகவே ஒரு முதல்வர் எந்த அளவிற்கு தயாராக இருக்கிறார் என்பதை அவருடைய பதில் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார்.
முதலமைச்சர் அந்த பாதிக்கப்பட்ட இடங்களை போய் பார்வையிட்டார், அதே போல் துணை முதலமைச்சர் போய் பார்வையிட்டார், மக்களை சந்திச்சாங்க, முகாம்லாம் போய் பார்த்தாங்க அப்படிலாம் சொல்கிறீங்க. ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டும் திமுக அரசு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கல அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்கிறார். குற்றச்சாட்டு சொல்வதே எடப்பாடி பழனிசாமிக்கு வேலைன்னு முதல்வர் சொல்கிறாரு. திமுக அரசினுடைய அவலநிலையை சுட்டி காட்டுறது தான் எதிர்க்கட்சி தலைவருடைய வேலை, அதை கேட்டு ஆட்சியை சரியாக நடத்தணும், நிர்வாகம் சரியாக நடக்கணும் அப்படின்னு தான் எடப்பாடி பழனிசாமி சொல்கிறார்.
இவரை புசியானதே பொருட்டா நினைக்கிறது இல்ல, இதுல வேற முதலமைச்சர் இவரை பொருட்டா நினைக்கணுமா? இவர் என்ன எதிர்கட்சி தலைவர் சார் இவரு? சொல்லுங்க, என்ன சொல்றாரு இவரு, என்ன சொல்ல வர்றாரு இவரு? இந்த பாதிப்பு ஏற்பட்டுச்சு இல்ல, அதிமுக ஃபண்டை அப்படி இப்படி எல்லாம் கண்ணா பண்ணு யூஸ் பண்றீங்கல்ல, என்ன போய் பண்ணிட்டீங்க அங்கங்கேயும் போய் நீங்க?
அவரும் போய் பார்வையிடுறாரு. சில இடங்களில் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் போய் பார்வையிடுறாரு. அவன் அதிமுக சார்பில் அவரும் நிர்வாகிகளுக்கு உத்தரவிட்டிருக்காரு, முகாமில் இருக்கிறவங்களுக்கு உதவி செய்யுங்க, மழையை பாதிக்கப்பட்டவங்களுக்கு உதவி செய்யுங்க.
அவர் உத்தரவிட்டதெல்லாம் உண்மைதான், அவர் ஆணை பிறப்பித்ததெல்லாம் உண்மைதான். அது ஒரு காலத்துல அது ஆணை பச்சை இங்கில போட்டு பிறப்பித்த காலம்லாம் உண்டு. இப்போ நான் பேசிட்டு இருக்கேன், நீங்க எதை குறை சொல்றீங்க, என்ன சொல்றேன்றது கிளீனா சொல்லுங்க. ரெட் அலர்ட்னு சொல்லியாச்சு, ரெட் அலர்ட் மழை பெய்யணும் வானிலை ஆய்வு மையம் சொல்லுது. மறுநாள் காலையில அங்க மழை வரமாட்டேங்குது, திடீர்னு 2 நாள் விட்டு பயங்கரமா மழை ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இயற்கை சீற்றம் சார். சுனாமி என்ன சார் ஆச்சு ராஜவேலு? சுனாமி எத்தனை ஜாதி சண்டைகள், எத்தனை மத கலவரங்கள் இந்த நாட்டிலே. ஆனா சுனாமியில சாகும்போது கிறிஸ்தவர், இந்து, முஸ்லீம் நான் பார்த்தோம். எத்தனை பிணங்களை அப்படியே எடுத்துட்டு போய் வேற வழி இல்லாம லாட்டா 100 200ன்னு. அப்பொழுது அங்கே வீர சண்முகமணி நினைக்கிறேன் அவர், அந்த கலெக்டர். நான் கூட அப்ப பெங்களூர் இருந்தப்ப அனுப்பிச்சிருந்தேன் லோடு லோடா. என்னோட லோடு ரொம்ப நல்லா இருந்துச்சு, அந்த பொருட்கள்னு தனியா வச்சு காமிச்சாரு. அவர் ஒரு கட்டத்துல நான் உங்களுக்கு சொல்றேன், சுனாமியில் ஏற்பட்ட நிலையில மயக்கம் வந்துட்டு அந்த பிணங்களை பார்த்து பார்த்து நிலை தடுமாறி என்ன தெரியுமா பண்ணார் ராஜவேலு? அவர் பண்ணதை கேட்டீங்கன்னா நீங்க ஆடி போயிடுவீங்க. அவருடைய கலெக்டர் பிஏ என்கிட்ட பேசும்போது சொல்றார், சார் கலெக்டர் வந்து ஒண்ணுமே அவருக்கு ஒன்றும் புரியல சார், இந்த பிணத்தெல்லாம் பார்த்துட்டு எது ஏதோ அவர் சொந்தமா தனியா பேசிட்டு இருக்காங்க சார், அவர் ஒரு மாதிரி மென்டலி ஒரு மாதிரி ஆயிட்டாரு, அதனால அவரை வந்து ரிலீவ் பண்றது நல்லது சார், சொன்னாலும் போக மாட்டேன்றாரு சார்னு சொல்லி அம்மாட்டெல்லாம் சொல்லி சிஎம் லெவல்ல சொல்லி தான் அவர் அங்கிருந்து கொஞ்சம் ரிலீவ் பண்ண முடிஞ்சது சார். அப்படி அவ்வளவு பிணங்கள் அந்த சுனாமியில அத்தனையும் கடந்து வந்திருக்கிறோம். அப்ப அம்மா ஃபேஸ் பண்ணாங்க அதை. புரட்சி தலைவி அம்மா சுனாமி டைம்ல முதலமைச்சராக இருந்தது இந்த நாடு மறக்க முடியாத ஒரு ஒரு சாதனைகளை செய்த சரித்திரத்தை நாம் பார்த்தோம். அந்த மாதிரி சுனாமியில நாம் இழந்த மக்கள் உடைமைகள் எவ்வளவு இருக்கும். அப்புறம் கஜா புயல் அப்ப இவர் சீஃப் மினிஸ்டர் சார், நீங்க மறந்துடாதீங்க. கஜா புயல்ல சீஃப் மினிஸ்டர் எடப்பாடி பழனிசாமி. தஞ்சை வளமிக்க தஞ்சை நாட்டிலே தென்னைகளை லட்சக்கணக்கில் இழந்து கண்ணீர் சிந்தி கதறிய அந்த தஞ்சை மண்டல விவசாயிகள் எவ்வளவு வேதனை தெரியுங்களா? அது பாத்தீங்கன்னா கொடுமை. அவ்வளவு தென்னையும் போச்சு சார், அவங்களுடைய இன்கம் போச்சு. அவங்க எப்படிதான் வளர்த்திருப்பாங்கன்னு நினைச்சு பாருங்க. ஒரே புயல் காலி பண்ணிட்டு போயிடுச்சு. அப்போ கஜா புயல் அப்ப இவர் தானே சீஃப் மினிஸ்டர், போய் எட்டி கூட பார்க்கல சார். இவரு லேட்டா வராருங்க, வந்துட்டு ஹெலிகாப்டர் போட்டு யாரையும் வரவிடாம பண்ணி நிறுத்தி ரொம்ப யோக்கியமா சார். நல்லது, அதாவது நல்லவைகளை செய்யும் பொழுது பாராட்ட மனம் வர வேண்டும். ஏதோ பேசுறதுக்காக போய் நின்றுட்டு பேசிட்டு ரெட் அலர்ட்னு சொன்னாங்க, நீங்க ஜாக்கிரதையா இல்லைன்னா அங்கதான் ஸ்கூலே லீவ் விடுறாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா மழை வர மாட்டேங்குது. இப்படியெல்லாம் மாறுதல்கள். Because அந்த ஆய்வு சரியா இல்லைங்கிறது தான் பெரிய பிரச்சனையா இருக்கு. அவங்களும் அந்த என்ன கிடைக்குதோ அதை வச்சுதான் சொல்றாங்க. அதை மீடியா எலாபரேட் பண்ணி ரிப்போர்ட் பண்ணும்போது பெருசா போகுது. ஆகவே பழனிசாமி சொல்றதை நீங்க சீரியஸா எடுத்துக்காதீங்க. அவரை பொருட்டாவே இந்த நாட்டினுடைய சீஃப் மினிஸ்டர் எடுத்துக்க வேண்டிய அவசியமே இல்லை. நீங்க பொதுமக்கள் குறைகளை சொன்னால் இந்த நாட்டினுடைய முதலமைச்சர் கேட்க வேண்டும், செய்ய வேண்டும். டியூட்டி டு டிஸ்சார்ஜ், அது சரியான ஒன்று. இப்ப யாரோ ஒரு பொதுமக்கள் ஒரு குறையை சொல்றாங்க போராட்டத்துல, நிச்சயமா கேட்டுதான் ஆகணும், வேற வழி கிடையாது, அதை செய்வார் அவர். ஆனா இப்ப பழனிசாமி சொல்றது வேணும்னு சொல்றாரு, இது சரியில்லை, அது சரியில்லை, அது சரியில்லை, சும்மா பேசி பேசி பயனே இல்லை. நீங்கள் ஒரு இடத்திற்கு போனால் போகாது. நான் சொல்லட்டுமா? ஏன் எல்லா மாவட்ட செயலர் இறக்குங்க, இதுல சென்னையில கொண்டு வந்து எல்லா கட்சிக்காரங்களையும் இறக்குங்களே தான், பொதுக்குழு செயற்குழுலாம் வச்சிருக்கீங்களே, எல்லா பயிலையும் வர சொல்லுங்க. உங்க பணியில உங்க படத்தை போட்டுட்டு போய் அந்த தண்ணியெல்லாம் இறங்கி எல்லாத்துக்கும் ஹெல்ப் பண்ண சொல்லுங்க. சும்மா சார் அவர் ஏமாத்துறாரு. ரெட் அலர்ட் தான். என்ன ரெட் அலர்ட் இவருக்கு தெரியும்? இவருக்கு தெரிஞ்ச ரெட் அலர்ட் இவர் கார் மேல ரெட்டு அந்த சைரனை போட்டு போனதும் அந்த அலர்ட் தான் கொடுக்காம போயிட்டாங்க மக்கள். அதை கொடுத்தது தான் தப்பா போச்சு. அந்த ரெட் அலர்ட்டை சொல்லிட்டு இருக்காரு அவர். நீங்க வேற எல்லாரும்
பில்டப் கொடுக்குறாருங்கிறாரு. அப்பாவும் பையனும் பில்டப் கொடுக்குறாங்க, மாறி மாறி ஃபோட்டோ ஷூட்டு நடத்தி.
அப்பா கொடுப்பாங்க தான். ஆமா சார், அப்பாவும் பையனும் பில்டப் தான் கொடுப்பாங்க. பழனிசாமி, நீ ஆட்சி இழந்துட்ட, அதிகாரம் போயிடுச்சு, நீ இருக்க வேண்டிய இடமே வேற, எல்லாத்தையும் கெடுத்து குட்டிசோர் பண்ணி ஒற்றுமை இல்லாம பண்ணி ஏறி வந்த ஏணியை எட்டி உதைச்சு எல்லா விவகாரமும் பண்ணிட்ட. ஆட்சி அதிகாரம் கையில் இருக்கு. அப்பாவும் பிள்ளையும் பில்டப் தான் பண்ணுவாங்க. பண்ணி பண்ணி தான் அவங்க ஆகணும், வேற வழி கிடையாது. அவங்க மக்களிடத்தில் நிரூபிச்சாகணும். என்னுடைய மகன் மிகவும் ஆளுமை திறமை மிக்கவர், அதை முதல்வர் நிரூபிக்க வேண்டும். எனது தந்தையார் எனக்கு ஒரு இடத்தை கொடுத்தார், அதை நான் நிரூபித்தே ஆக வேண்டும். இரவு பகலாக உழைக்க வேண்டும், மகன் அதை செய்ய வேண்டும். தந்தையும் மகனும் பில்டப் பண்றது தப்பே கிடையாது. பில்டப் தான் பண்ணும், வேற என்ன பில்டப் பண்றது? இந்த அதிகாரத்தை பயன்படுத்தி மக்களுக்கு இப்போ மத்திய அரசு இவ்வளவு ஆயிரம் கோடி பாதிக்கப்பட்டுருச்சு பாருங்க. பெல்ட் அப்படியே சேலம் பிடிச்சி பெங்களூர் வரைக்கும் அந்த நெடுஞ்சாலைகள்லாம் காலி, கம்ப்ளீட்டா காலி. எவ்வளவு இழப்பு ஒரு ஒரு இயற்கை சீற்றத்திலையும் அதுல கர்ம நமக்கு தான் தமிழ்நாட்டில் வந்து வந்து அப்பப்போ பாதிக்குது. அப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் இருந்து ஃபண்ட்ஸ் வாங்கணும். இது எதிர்கட்சி தலைவர் பழனிசாமி எம்பி கேட்க சொல்லுங்களேன். நாடாளுமன்றத்தில் யாரும் இல்லை, ஜீரோல இருக்கு. இருக்க ராஜ்யசபா எம்பியாவது வச்சுட்டு போய் அங்கே பார்த்து கீத்து ஏதாவது பண்ண வேண்டியது தானே. அதுதான் சார், அதை பண்ணணும். நீங்க அதை கேட்கணும், அதை மாநில அரசோடு சேர்ந்து போராடணும், உரிமைக்காக குரல் கொடுக்கணும். அதையெல்லாம் செய்யறதுக்கு யோகியதை இல்லை. சும்மா நினச்சிக்காரு. நீங்க சொன்னதே எனக்கு சிரிப்பு வந்துருச்சு. ரெட் அலர்ட்னு. ரெட் அலர்ட்டுக்கு மீனிங்லாம் தெரியாது சார் அந்த ஆளுக்கு. நீங்க ரெட் அலர்ட்னு நீங்க அவர்கிட்ட சார், நீங்க யாராவது பழனிசாமி ஒரு நிருபர் கேட்டும் தொலைய மாட்டாங்க. ரெட் அலர்ட்னா என்ன சார் அப்படின்னு கேளுங்க, சொல்லிட்டு நான் பாக்குறேன் நானு. ஐயோ, நீங்க ஒரு நீங்க ஏன் சார் நீங்க?
அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன், நீங்கள் ஏற்கனவே பேசியிருக்கீங்க, விஜய் கட்சி தொடங்கினது குறித்துலாம் பேசியிருக்கீங்க. அதிமுக விஜய் வந்து பாதிக்குமா, அந்த ஓட்டு போகுமா அப்படிங்கிறதுக்கெலாம் நிறையா கருத்துலாம் சொல்லியிருக்கீங்க. இப்போ அவர் செங்கோட்டையன் சொல்கிறாரு, அதிமுகவினர் ஒரு நாளும் விஜய் பின்னாடி செல்ல மாட்டாங்க, அதிமுக ஒரு குடும்பம், இதனால் விஜய் வருகையால் அதிமுகவுக்கு எந்த பாதிப்பும் இல்லை, அதிமுகவினர் தடம் மாறி செல்ல மாட்டாங்க அப்படின்னு ஒரு கருத்து தெரிவிச்சிருக்கிறார்.
ஆமா அப்படியா அண்ணன் சொல்றாரா? எங்க அண்ணன் செங்கோட்டையன் சொல்றாரா? அப்ப தோப்பு வெங்கடாச்சலம் தடம் மாதிரி எங்க போனாராம்? அவரோட டிஸ்ட்ரிக்ட்ல சீட்டு கொடுக்காம ஏமாத்தி ஃபுட்பாத்தில் உட்காந்து ஓன்னு அழுது அவரு அவ்வளோ வேதனையோட வெளியே வந்த தோப்பு வெங்கடாச்சலம் தனித்து நின்று சுயேட்சா நின்று 10,000 ஓட்டுக்கு மேல வாங்கினாரு. அது எந்த டிஸ்ட்ரிக்ட்ல நடந்ததான்?
அதே ஈரோடு பெரியார் மாவட்டம் தானே, அங்கதான் நடந்தது. அவர் வெளியில போனார்ல, வடிகால் வாரியம் அந்த சின்னசாமி அவர் போனார்ல, அங்க இருக்க முன்னாள் எம்எல்ஏஸ் எல்லாம் போனாங்கல்ல, அவர் கூடயே ஓட்டிட்டு இருக்க சிந்து ரவிச்சந்திரன் போனார்ல, அப்புறம் PR Sundaram சொல்லி ராசிபுரத்தினுடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திமுக போனார்ல. அவங்க எல்லாம் சரியான இடத்துக்கு போயிருக்காங்களா? அண்ணன் செங்கோட்டையனை கேளுங்க, நான் தெரியாம கேட்கிறேன். அங்க இருக்க நிறைய லேடிஸ் தான் போயிட்டாங்க, ஊராட்சி மன்ற தலைவர்கள் போயிட்டாங்க. இவங்கெல்லாம் எங்க சார் போனாங்களா கேளுங்க சார். அப்ப அந்த உன்னுடைய மாவட்டத்திலேயே உங்களுடைய மாவட்டத்திலேயே 80% பொய்யாச்சு வேற வேற கட்சிக்கு. இனிமேல் யார் இருக்கா போறதுக்கு? சட்டமன்றத்துல, நாடாளுமன்றத்துல, சட்டமன்றத்துல என்ன ஓட்டு வாங்குனீங்க? அதை தானே கோபி காளிதாஸ் கிளப்பி பெரிய பிரச்சனையாச்சு தலைமை நிலையத்துல. சார் அவர் எதையும் துணிஞ்சு பேசவும் மாட்டார், யாரும் போகமாட்டாங்க போகமாட்டாங்கன்றது உங்களை நீங்க கண்ணை நம்பாதே உன்னை ஏமாற்றும் நீ காணும் தோற்றம், அதுதான் சரியான தலைவர்கள் பாடல். 80% இல்லை, ஈரோட்ல போயிடுச்சு, கட்சியே போயிடுச்சு. அதுதான் தென்னரசனுடைய தோல்விக்கு பெரிய காரணமா அமைஞ்சது. எவ்வளவு பெரிய தோப்பு வெங்கடாச்சலம் சாதாரண ஆளா சார்? விடலாமா? அம்மா அமைச்சர் பண்ணி வச்சிருந்தாங்க. உள்கட்சி பாலிடிக்ஸ் பண்ணி நீங்க வெளியே எல்லாத்தையும் விட்டீங்கல்ல, எல்லாம் சார் திமுக போயிட்டாங்க, எல்லாரும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு போயிட்டாங்க. இப்ப என்ஜிஓ மின்ஜிஓ இருக்கவங்க விஜய் கிட்ட போக மாட்டாங்கன்னு என்ன ஆணித்தரமா இவர் சொல்றாரு? கட்சி அழியுது ராஜவேலு, செங்கோட்டையன் முன்னாடி வரணும் இல்ல sir? Most of the senior, most senior sir அவரு ராஜவேலு. நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல. 94ல நான் எலெக்ஷன்ல நிக்கிறேங்க, எனக்கு இன்சார்ஜ் அவர் அண்ணன். அவர் எலெக்ஷன் வேலை செய்யற மாதிரி அவர் அம்மாவுக்கு வந்து சுற்றுப்படை பிரயாணம் லிஸ்ட் பண்ணாங்கன்னா, நான் ஓப்பனா சொல்றேன், தூத்துக்குடி வந்துட்டாங்க, ராஜாம்பால் நினைக்கிறேன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நான் கூட இருக்கோம். அவங்க அப்படியே ஒரு இடத்துல பேசுறாங்க ராஜவேலு, பேசி முடிச்சுட்டு அடுத்த ரோடு வராங்க. வரும்போது என்ன பண்ணுது, மறுபடியும் அந்த பேசுற இடத்த இங்கிருந்தே கவனிச்சிட்டாங்க. ஆமா நான் அங்கதானே இப்பதானே பேசுறேன், யார் பாயிண்ட் போட்டிருக்கீங்க, தப்பு தப்பா போட்டிருக்கீங்க, மறுபடியும் அடுத்த ரோடு கொண்டு வந்துட்டீங்கன்னா அப்படின்னு அங்கேயே கூப்பிட்டு கேட்டாங்க. அப்ப முத்துசாமி அண்ணன் கூட இருந்தாரு, அவர் தான் போட்டார் அதை நினைக்கிறேன் நான். வந்த உடனே அப்புறம் உடனே என்ன பண்ணிட்டாங்க, இல்ல இல்ல செங்கோட்டையனை கூப்பிடுங்க, நான் இங்கே இருக்கேன் வராரு. மறுநாள் விடி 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 வந்துட்டார். வந்து அவர் அதெல்லாம் செக் பண்ணி அதை இன்சார்ஜ் எடுத்துக்கிட்டு அந்த ரூட்டை போட்டு அந்த ஆபீசர்ஸோட கோஆர்டினேட் பண்ணி அந்த கான்வேல இருக்கவங்களோட அழகா கொண்டு போனார். இப்படிலாம் தனி மரியாதை உண்டு சார் அவருக்கு. ஆனா எல்லாத்தையும் கெடுத்துக்கிறாரு ராஜவேலு. செங்கோட்டையன்றவரு ஒரு குரலை கொடுத்து நீ பண்றது தப்பு அப்படின்னு எடப்பாடி பழனிசாமிக்கு சொன்னா எவ்வளவு பெரிய பூகம்பமா வெடிக்கும். அது ஒரு பெரிய முயற்சி அவர் எடுத்து செய்யணுமா இல்லையா சார்? கட்சி சரியான பாதைக்கு வந்துடும் இல்ல? அப்புறம் ஏன் சார் வாய்மூடியா இருக்கீங்க நீங்க?
சொல்லுங்க சார். ஜாதி காரணமா சார்? நான் ஜாதியெல்லாம் பேசுறது இல்லை. என்ன காரணம் இவங்க எல்லாம் பேச மாட்டேன்றாங்க? மக்கள் கேட்கறாங்கல்ல, தொண்டர்கள் கேட்கறாங்கல்ல. செங்கோட்டையன் பேசவே மாட்டேங்கிறார் சார். அப்புறம் அவரு பேட்டி கொடுத்து எது கொடுத்து யாரும் அதில் அந்த மேடையில முழங்கிட்டு போயிடலாம். நின்று இங்க பாருங்க, நீட்டு அப்படி நின்றுட்டு யாரும் போக மாட்டார்கள், புரட்சி தலைவி அம்மா இயக்கத்திலிருந்து யாரும் போக மாட்டார்கள். நம்ம பின்னாடி இருந்த 70-80% காணோம் டிஸ்ட்ரிக்ட்ல, போகாம என்ன பண்ணுவான்? ஆகவே ரொம்ப வேதனை சார். இதெல்லாம் வந்து பேசுறாங்களே தவிர எந்த முயற்சிகளையும் எடுக்கவில்லை. இப்பயும் சொல்றேன் அண்ணன் செங்கோட்டையனுக்கு, இனிமேல் நீங்க சாதிக்க போறது ஒண்ணும் இல்லை. அம்மா எல்லா லைஃபும் உங்களுக்கு கொடுத்து பார்த்தாச்சு, நீங்களும் தோக்காம அடிச்சு நொறுக்கிட்டு தான் வந்துட்டு இருக்கீங்க. வாழ்த்துக்கள். அந்த ஸ்பீடு வேணும், இந்த கட்சி காப்பாற்றப்படணும். நீங்க எல்லாம் வாழ்ந்து வளமுடன் இருப்பதற்கு இந்த கட்சி காரணம். அந்த நன்றி உணர்வு விசுவாசம் இருந்தா செங்கோட்டையன் எதிர்த்து குரல் கொடுக்கட்டும். பொன்னையெல்லாம் நம்பாதீங்க. பொன்னையா மாறி அப்பா நேரத்துக்கு ஒரு மாத்தி பேசுற ஆளை உலகத்துல நீங்க பார்க்க முடியாது. அதனால பொன்னையனை விட்டுருங்க. பொன்னையன் கதை எனக்கு தான் தெரியும், வேற யாருக்கும் தெரியாது. என்ன திட்டுறாரு இப்போ அவருன்னா, பன்னீர்செல்வம் மன்னிப்பு கேட்கணுன்றாரு, இந்த சின்னம்மாவை யாரும் ஏத்துக்க மாட்டாங்கன்றாரு. நான் ஒரு விஷயம் சொல்லட்டுமா உங்களுக்கு? சொன்னீங்கன்னா ஆடி போயிடுவீங்க. இல்ல அவர் அதையெல்லாம் பொருட்படுத்துவாருன்னு நினைக்கிறேன். என்னன்னா ஒரு சின்ன விஷயம் சொல்றேன், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும் கேளுங்க. இங்க வந்துட்டார் பெங்களூருக்கு. எங்க போறாரு தெரியுங்களா? கொல்லூர் மூகாம்பிகை போகணும்னாரு. நடந்த நிகழ்வு இல்லைன்னாருன்னா ஆதாரத்தோட ரிலீஸ் பண்ணுவேன் எல்லாத்தையும். என்னடா கொல்லூர் போகணும்னு சொல்றாருன்னு சொல்லி, சரி வாங்க நான் எங்க சாமி கும்பிட போறேன். அவங்க ஒய்ஃபு டாக்டர், நல்ல மேடம், நல்லவங்க, அமைதியானவங்க பாவம் அவங்க. சன்னும் அப்படிதான், அவரும் பெரிய டாக்டர், அமெரிக்காலாம் இருந்தவர் அவர். அப்புறம் நேராக கொல்லூர் மூகாம்பிகை கோயிலுக்கு சரின்னு ஃபோன் பண்ணி ஏற்பாடு பண்ணேன். அப்புறம் நானே கூப்பிட்டு போனேன். ட்ரெயினில் போய் இறங்கி கார் வர சொல்லி, அங்கே எங்கள் சிமோகா சம்பத்துன்னு இருக்காரு, அவரையும் கூட வர சொல்லி, நானும் என்னோட ஒய்ஃபு, அவரு, அம்மா, 4 பேரும். ட்ரெயின் மூவ் ஆயிடுச்சு. சக்குன்னு வர்றதுக்கு லேட் ஆயிடுச்சு, குதிச்சுட்டார் அங்கேருந்து அந்த வயசுல. அப்புறம் ஒன்றும் ஆகலை பாவம், சேஃப்டியாக கூப்பிட்டு போனோம் சார். கொல்லூர் மூகாம்பிகை போனார். தலைவர் உட்கார்ந்துருந்த இடத்துல நாங்கள் உட்காந்தோம். தலைவர் அங்கே போய் ஒரு இதில் உட்காந்துட்டார், திட்டுல. அங்கே போய் உட்காந்துருந்தோம் அந்த கோயிலில். எல்லாத்தையும் கேட்டோம், எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸும் பண்ணி இவர் பூஜை, இவர் அம்மா கூட என்னுடைய ஒய்ஃப் போயிருந்தாங்க எல்லாம். இவர் வந்து இவருடைய பேரு, அது இந்த நட்சத்திரம், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கு, கேளுங்க. இப்போ முடிஞ்சிருச்சு. அம்மா பேர்லையும் சொல்லிட்டார். அடுத்துதான் இங்க நீங்க கவனிக்கணும், ரொம்ப சூப்பரா இப்போ.
யார் பேர்?
அடுத்தது அம்மா பேர்ல பூஜை போட்டார் சார், அவர் பேர்லயும் போட்டார், முடிஞ்சிருச்சு எல்லாம். பிரசாதம் ரெடி ஆகணும் இல்லையா, கொடுப்பாங்க. இவர் அடுத்தது சார் சின்னம்மா பேர்ல போடணும். சின்னம்மா பேர்லையா அப்படின்னு. ஆமாமா, வெரி ரொம்ப முக்கியமான விஷயம், நீங்க சின்னம்மா பேர்ல sasikalaன்னு போடுங்கன்னு சொல்லி அவங்க நட்சத்திரம் அவங்களுடைய வரலாறுலாம் இவரே ஐயர்கிட்ட சொல்றாரு. அப்படி மனப்பாடமா சொல்றாரு.
நான் ஆடி போய் நின்றுட்டேன். சரி, அம்மா பேர்ல தான் போட்டார் இவரு, அப்புறம் என்ன சின்னம்மா பேர்ல எதுக்கு போடுறாரு இவர் அப்படின்னு சொல்லி வாங்கி அதை அந்த பிரசாதத்துக்கு மேல அழகா சின்னம்மான்னு சொல்லி அதை ஒரு சின்ன சிலிப்பை போட சொல்லி வச்சுக்கிட்டு கார்டன் போனதும் சின்னம்மாட்ட போய் கொடுக்கணும் இதை. நான் கேட்டேன், ஏன்னா அம்மா பேர்ல போட்டீங்க முடிஞ்சிருச்சு, அப்புறம் எதுக்கு நீங்க சின்னம்மா பேர்ல போய் எல்லாம் பூஜையெல்லாம் போட்டு சாமான்லாம் எடுத்து போறீங்க, நியாயமான இது? இது எதுக்கு என்ன ஏதோ அம்மா அம்மா தெரிஞ்சிட போகுது, ஒரு மாதிரி தப்பா நினைப்பாங்கல்ல அப்படின்னு சொல்லி கேட்டா, அடடா புகழேந்தி நீ வேற, நீ எல்லாம் சின்னம்மா தான், சின்னம்மா இல்லைன்னா அவங்க அரசியல் லைஃபே கிடையாது, சின்னம்மா இல்லைன்னா அம்மாவே கிடையாது, சின்னம்மா டைரக்ஷன்ல தான் அம்மா இயங்கிட்டு இருக்காங்க, அவர் சொன்ன வார்த்தை. ஆகவே சின்னம்மாவை போய் நம்ம முதல்ல பார்த்தா அவனை இதை கொடுத்து, என்ன புரியாம இருக்கீங்க நீங்க கூட, நீங்க சின்னம்மாவோட கான்டாக்ட்ல இருங்க, நீங்க சின்னம்மா இல்லைன்னா அம்மா இல்லைங்க, இதே வார்த்தையை சொன்னார், சின்னம்மா இல்லைன்னா அம்மா இல்ல. சொன்னது யாரு? பொன்னையன். இன்னைக்கு பாருங்க எவ்வளவு பேசுறாருன்னா நான் அவரை நினைச்சு சிரிச்சுக்கிறது நானு. இப்படிப்பட்ட மனிதர்கள் சார், தன்னுடைய வாழ்விற்கும் வளத்திற்காகவும் தன்னோட கொள்கையை எங்கேயாவது தூக்கி எறிஞ்சு கொண்ட தலைவியே மறந்து விட்டு பேசுகின்ற நய வஞ்சகர்கள் இவர்கள். நாக்குல நரம்பு இல்லம்பா, எது வேணாலும் பேசும். அது மாதிரி பேசக்கூடிய ஆட்கள்கிட்ட என்ன பேசுறது? அவரை பார்த்து வேதனை தான் படணும், இல்ல சிரிப்பு வருது, இப்படி ஒரு ஜோக்கரா இருக்காரு இவர் அப்படின்னு.
இப்போ பொன்னையன் இந்த மாதிரி சொன்னாருன்னு சொல்கிறீங்க, அதே பொன்னையன் தான் இப்போ வந்து எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்கிறாரோ அதை கேட்டுக்கிட்டு சொல்கிறாரு. இப்போ நீக்கப்பட்டவர் நீக்கப்பட்டவர்கள் தான் அப்படின்லாம் சொல்கிறாரு.
சார், எடப்பாடி பழனிசாமிய அலெக்சாண்டர்னு சொல்றாரு, எல்லாம் எடப்பாடி பழனிசாமியை ஜூலியஸ் சீசர்ன்றாரு. எடப்பாடி பழனிசாமிய ரஷ்யாவினுடைய தலைவர்கள்லாம் இருந்தாங்க, மாசே தூங்கு வரைக்கும் இணைச்சு பேசுறாரு, லெனின் அவர் தான்றாரு. உலகத்தில் இருக்கின்ற அத்தனை தலைவர்கள் முகத்திலும் நான் எடப்பாடி பழனிசாமியை பார்க்கிறேன்றாரு. நேரத்துக்கு தகுந்த மாதிரி பேசுறதுக்கு அவர் விட்ட ஆளே கிடையாது சார். பச்சோந்தி நிறம் மாறும், எங்கள் அண்ணன் பொன்னையன் நிறம் கிடையாது, என்னென்ன இருக்கோ அத்தனையும் மாற்றம் வரும் அவர்கிட்ட. ஆகவே அதை சீரியஸா எடுத்துக்கூடாது. நடந்த நிகழ்வுகளை ஒரு இதை சொல்லணும்னு சொன்ன, நீங்க கேமரா எடுத்துட்டு போங்க தயவு செஞ்சு. முதல்ல உங்களை உள்ள விட மாட்டாரு, ஏன்னா நீங்க வந்து Nakkheeran உடனே அவருக்கு தெரியும் பாதிச்சிருன்னு. போங்க, இதெல்லாம் நடந்துச்சான்னு கேளுங்க, அதுக்கு என்ன காரணத்தை சொல்றாருன்னு தெரிஞ்சுக்கோங்க. இல்லைன்னா அங்கே சம்பத் இருக்கார் சிமோகால, என்கிட்ட எவிடன்ஸோட வெளியில விடுவோம், போட்டோவோட. நான் எல்லாம் மாட்டிக்குவார் கண்ணா பின்னான்னு. பணம் கட்டிருக்கிற ரெசிப்ட்ல இருந்து அதெல்லாம் நாங்கள் தான் வச்சிருக்கோம் பத்திரமா, எல்லாத்தையும் ரிலீஸ் பண்ணிட்டு வரோம். இல்லை விளையாட்டுத்தனமா முடியாது அது. ஆகவே நான் என்ன சொல்றேன், ஒருத்தர் ஒரு காலத்துல நீ ஒத்துக்கிட்ட, இப்ப கூட பாருங்களேன், எங்க அண்ணனை ஓபிஎஸ் அண்ணனை, ஓபிஎஸ் அண்ணன் தானே சொல்றேன், தப்பா பேசுறதே இல்லை. அவர் தவறுதலை தவறா செய்யறாருங்கிறது அரசியலில் சுட்டி காட்டுறோம். ஆனா அதுல எனக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. அவர் எங்க போறாருன்னு அவருக்கும் தெரியல, அது ஒரு கூட்டம் பின்னாடி போகுது, எங்க போகுதுன்னு அவங்களுக்கும் புரியல, அது வேற. அதை தவற தவற தான் சுட்டி காமிப்போம், அவங்களாவது காப்பாற்றப்பட வேண்டும்னு. பழனிசாமியை தோல் உரிச்சுக்கிட்டே இருக்கேன் ராஜவேலு. என்னை விட்டால் இந்த நேரத்தில் பழனிசாமியை தோல் உரிப்பதற்கும் எதிர்ப்பதற்கும் அரசியல் தலைவர்களே கிடையாது. நான் சிஎம் கிட்ட ரெக்வஸ்ட் பண்ணியிருக்கேன், நீங்க பேசாதீங்க பழனிசாமியை நான் பாத்துக்கிறேன்னு சொல்லியிருக்கேன். ஆகவே சார், இப்பயும் நான் முடிக்கும் போது சொல்றேன் உங்களுக்கு ஒரு வார்த்தை, 1000 கோடியில் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்திற்காக பணம், உலக வங்கி பணமும் சேர்ந்திருக்கிறது. அந்த பணத்தை எல்லாம் வாங்கிய பின்னால் இந்த பழனிசாமி 954 கிலோமீட்டர் சென்னையில் தண்ணியே நிற்காது, வடிகாலில் போய்விடும் என்று சொன்ன பழனிசாமி என்னாச்சு? இப்ப நீ எதுக்கு பேசுற? அனாவசியமா சென்னையை பத்தி தண்ணியை பத்தி ஏன் பேசுற? நீ இந்த தண்ணியும் பேச முடியாது, டாஸ்மாக் தண்ணியும் பேச முடியாது. அங்கேயும் அதை வச்சு கொள்ளடிச்சு முடிச்சிட்டீங்க. ஆகவே குடிகாரர்கள் அந்த பாட்டும் பழனிசாமிக்கு பொருத்தமானதல்ல. இந்த தண்ணி மெட்ராஸ்ல நிக்குது பாருங்க, அதுவும் பொருத்தமானதல்ல. ஆகவே மனதார முதலமைச்சரை, இந்த நாட்டினுடைய முதலமைச்சரை இந்த பணிகளுக்காக அவர் மேற்கொண்ட மழை, புயல், வெள்ளம் காரணமாக மேற்கொண்ட பணிகளுக்கு எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பார்க்கின்ற நேயர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி.
நன்றி சார்.
நக்கீரன் டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.